ഞാൻ നോക്കിയപ്പോ ഇവരാരും ഊട്ടി കണ്ടിട്ടില്ല. വണ്ടിയിലാണെങ്കിൽ ഇഷ്ടം പോലെ സ്ഥലമുണ്ട്. ഇവരെല്ലാം കൂടെ ചേർത്തുള്ള യാത്ര നല്ല രസമായിരിക്കും. വാ.
ഇന്ന് ഞങ്ങള് ഊട്ടിയിലോട്ട് പോവാണ്. നമുക്ക് അവിടെ വേണം ബസ് വന്ന് നമുക്ക് അവിടെ വേണം. ബൈ.
ചിങ്ക് ചക്കിടി ചിങ്ക് ചക്കിടി ചിക്കാ ചാഞ്ചാ, ആ ചിങ്ക് ചക്കിടി ചിങ്ക് ചക്കിടി ചിക്കാ ചാഞ്ചാ.
ஊட்டி பட்டணம் போட்டி கட்டணம் சொன்ன வாடா, எங்க கட்டள சிங்க கட்டள சும்மா இருடா. ரேசில் நம்ம ராசா எந்த குதிரைக்கு எதிரி, லக்கி ப்ளூ பிளாக்கி அவன் அடிச்சிடும் பரிசு நிறைய லாக் லாக் பெருவும் ஜாக்பாட். பிறகு இந்த பட்டணம் சொந்தமாக்கி போட்டி கட்டு கொண்டாடை. ஊட்டி பட்டணம் போட்டி கட்டணம் சொன்ன வாடா, எங்க கட்டள சிங்க கட்டள சும்மா இருடா இருடா.
മഞ്ഞൊക്കെ ഉണ്ട്, തണുത്തിട്ട് വയ്യ.
ஆ ஆ ஆ ஆ ஏய். போட்டோ பிடிச்சோட்டா பணி மாதியாக்காம் இந்து பிலிம் போட்டோ நகர் வில சொல்லிடா. ஆமா விடலாமா பல சினிமாவை நாம் எடுப்போம், நீதானே சூப்பர் ஹீரோ. அடிக்கடி பணம் பெருகிடும்போள் ஆமா ஆமா இடைக்கிடைக்கு உலகம் கறங்கணும். அது சரி சிறந்த யோசனை தான், நல்லதொரு பெரிய சிந்தனை தான்.
ഏട്ട മടയാ ഇന്ന് മലയാ നാളെ കോലമ്പ് കോലലമ്പ്. നോട്ടിക്കെട്ടുകൾ തൂക്കിക്കെട്ടിയ പോറിൻ കാറിൽ നാട് ഞെട്ടിച്ച് ചീറിപ്പായണം ലാവിഷായി.
ஜோக்கி எங்க ஜாக்கி நம்ம டயர் கண்டிஷனா பாப்போம் இரு பாப்போம் இங்கு பிரேக் போட்டிடுங்க. பெரிய பஞ்சர்
பெரிய டேஞ்சர்.
இது மனசும் பாயசும் மதுரம் நோக்கண்ட நோடம் நிரக்கிக்கோட.
ഊട്ടിയിൽ നല്ല തണുപ്പായിട്ട് അടിച്ച് പൊളിക്കുക.
ஊட்டி பட்டணம் போட்டி கட்டணம் சொன்னாவாட, எங்க கட்டள சிங்க கட்டள சும்மா இருடடை.
பிசி முதல் ஏசி இந்த ஊட்டியில போட்டது இன்னைக்கு ஈஸியா பாக்கு. நோட்டொக்கையும் ஓட்டாக்கണം இந்நாட்டிല് നാളെ മുതൽ പി എം ഞാൻ സി എം നീ. எதுக்கு என்ன பயப்படுத்துறீங்க? அதுக்கு என்ன
നല്ല മഞ്ഞാണ്. അതൊക്കെ അവിടെയൊക്കെ നല്ല വൈബാണ്. ഇപ്പൊ മഞ്ഞുകാലം കൊണ്ട് നല്ല കോടുണ്ട്. അപ്പൊ എനിക്ക് നിങ്ങൾ എനിക്ക് നല്ല ഇഷ്ടപ്പെട്ടു. നിങ്ങൾ വന്ന് ഇവിടെ അടിച്ച് പൊളിച്ച് ഡിസിച്ച് നിൽക്കുക. അപ്പോൾ ഞാൻ എത്ര ഉള്ളു പറയാനുള്ളത്, നിങ്ങളെല്ലാവരും ഒന്ന് അടിച്ച് പൊളിച്ച് നിൽക്കുക. അപ്പോൾ എനിക്ക് ഇത്ര പറയാനുള്ളത്.
ஊட்டி பட்டணம் போட்டி கட்டணம் சொன்னா வாடா, எங்க கட்டள சிங்க கட்டள சும்மா இருடா.
I I അയ്യേ.
ரேசில் நம்ம ராசா எந்த குதிரைக்கு எதிரி? லக்கி ப்ளூ பிளாக்கி அவன் அடிச்சிடும் பரிசு நிறைய.